உனளுக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடினா பட்டி போட்டு ஆடுலையே குட்டி போட்டு ஆடல மேட்சிட்டு எலே இந்த எகத்தாலம் எல்லாம் எந்த கிட்ட வச்சுக்காத இப்ப அல்லாம் பல்ல பத்தி மீ பேசா நல்ல பல்லு வச்சிருக்காங்க சும்மா இருந்தா தானே தீபாவளி நாள் அதுமா போய் அவங்க கிட்ட எகத்தான பேசிருக்கு பட்டாசரத்துக்கு

அந்த வெட்க வெட்க நாட இடுப்ப நம்ம கழுத்தி ஒட்டியான போட்டு போய் சாக்குறதே கேடிச்சா உன் இடுப்பெலம்பு ஓடிச்சு பண்ணி போட்டுகுமா ஏய் நான் மட்டும் உங்களுக்கு மர்மகலா வாச்சே உன் முதுகெலம்ப ボலボலன்னு நூல்ல கோர்த்து மாலைய போட்டுகுவேன் ஜாக்கிரதை அய்யோ அண்ணே ரெண்டு எலும்பு கூடுக்கு மத்தில வந்து மாட்டிக்கும்டா எந்திரா மூணு முடுக்குறா உன் முதுகெலம்ப நூல்ல கோர்த்து மாலைய ரெண்டையும் கையில கொடுத்து போடுவேன்

என்னடா தெரியல மாதிரி கையங்காளி வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளை வளர்த்துக்கலையே தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாக்கால எவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்க தெரியலயா கோடை மடக்கணும் சீக்கிரமா போய் மடைய போய் தண்ணி நிறுத்துறாங்க

உங்க தோட்டத்துல வந்து குளிச்சா போட்டு பாதுகாப்புன்னு சொல்லி தான் இங்க வந்து குளிக்கிறோம் நீங்க ஆத்தா எனக்கு ஆசையா கொடுத்த ஒரே பாசமாலையும் அர்த்து போட்டீங்கள

மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி இத தன்ன கேட்டேன் இதுக்கு போட்டு அடிக்கறாங்க அறிவு கேட்டவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க இதுக்கு போய் உடைக்கறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா அண்ணா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு

பாரு வாராங்க வார அங்கே சித்த இறுக்கி கட்டிக்கிட்டு நில்லு அதான் அந்த புதுச்சிருக்கு அவன் சிரிக்க இல்ல என்று தங்கச்சி டீச்சரு என்ன சரு இதெல்லாம் எங்க உனக்கு புரிய போகுது நான் பார்க்க வேண்டியவங்களை பார்த்து பேச வேண்டியது பேசிக்கிறேன் கவுண்ட்ரே கவுண்ட்ரே ஆஹ் மத புதா ரேவுல இங்க வந்து நால குட்டிக்கிட்டு இருக்க நீங்க இருக்கிற தைரியத்துல என் தங்கச்சி படிக்க வச்சு போட்டேன் அப்படியும் ஒரு வைச்சொல்லி பள்ளிக்கூடத்துல ஒரு வேலை வாங்கி குடுத்து போட்டிங்கன்னா ரேவு நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊரு பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறையா இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல இங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏன் புள்ள போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச்ச நம்பாதீங்க இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டா அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசமா நம்மளுக்கு ஆவாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது ஏனங்க ஒரு வயசு பண்ண எத்தெடுத்து பார்ப்பீங்க கா மணி நேரம் நார் மணி நார்மோ பாக்குறதே இங்கே நல்லா வெச்சு பாத்து போடுங்க அட வாப்புல அதோ இவ்வளவு சமாளிக்க உன்னால தான் முடியும் நீயே பாத்துக்கோ உங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கும் தெரியும்

வேலை <laughs> வாங்க <laughs>

தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்பதான் சொல்லிட்டு வந்தான் நம்ம மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு உனக்கு என்ன தேவையோ அத நான் தம்பி என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க கா படிச்சு வெச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்து இருக்கானே நந்து போய் வந்திருக்கிற அந்த தம்பிக்கு ஆர்தல ஒரு வார்த்தை சொல்லுங்கனா ஒண்ணுமில்ல சுந்தரி ஊரான் தோட்டத்து வேலை நம்ம தோட்டத்துக்கு காவலுக்கு காக்க வந்திருக்கேனு பாக்குறேன் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லைங்க கடைசி வரையில உங்க கூட ஒரு நான் தயாரா இருக்கேன் அப்புறம் நம்ம சான் அவ நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு வேலை பாடு கொடுத்து படுவோம் வைத்தியக்காரன் படுற இவன் படிச்சவன் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவல படத்தை அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அத நீ ஒத்துக்கு ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன் தம்பிதான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யறேன்னு சொல்லுது இல்ல உங்க மனசுல உள்ளத வெளிப்படியா சொல்லிட வேண்டியதுதானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்டம் கிட்டதான் என்னங்க சொல்றீங்க சுந்தரி நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி நீ வேலைய தவசிக்க செய் বিশ্বাসத்தை எங்கட்ட காட் சரிங்கயா சுந்தரி うん வாங்கடா ஹ்ம் சம்மதம் சொன்னதுக்கே சம்மளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்கறியா அதுதான் சக்கரே கவுண்டர் என்னங்க ஹ்ம் நீ போயிடுப்பா வரயா தம்பி

ஐயா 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 நம்ம பிரிய குடிச்சு பாம்பு கடிச்சு போட்டுக்காலு கடிச்சு போடுச்சியா எப்படி அத்தா இருக்கு பதராத எனக்கு ஒண்ணு ஆகல என்னையே த காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிரிக்கு தெய்வானதா ஐயா தெய்வான

நீங்க என்னன்னா வெளியே பேச முடியாத உங்க ஆத்தா ஹவுஸ் இருக்கு வில பேசிட்டு நிக்கிறீங்களே இந்தாங்க இந்த பணத்தை இப்ப நான் உங்களுக்கு தரேன் இருபது வருஷத்துக்கு முன்னால செத்து போன ஏன் ஆத்தாளோட உசுர உங்கனால திருப்பி தர முடியுமா உங்க ஆத்தாளை நான் காப்பாத்தும் போது இந்த காசு என் கண்ணுக்கு தெரியலையா ஆத்தாளோட பாசம் தாயா தெரிஞ்சது பொறுப்புல ஏழையா இருந்தாலும் பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா <music/>சொன்னால் அடிச்ச சுந்தரி பசங்களுக்கு ஆனா ஆனா நல்லா சொல்லி தர அக்கண்ணாவுக்கு புள்ளி எங்க வைக்கிறதுன்னு நான் சொல்லி தரட்டா கேக்குறேன்ல

என்ன பூச்சி கத்துதே இந்த கால சின்ன கவுண்டன் தோட்டத்துல தானே மேஞ்சது மச்சா கணக்கு காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சு மச்சா பிள்ள மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சிய படிக்கணும்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன் இப்ப வட்டியோட சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு எப்ப நீ கட்ட போற இப்படி திடீர்னு கேட்டா அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் நான் ஒண்ணு திடீர்னு கேட்கல நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும் போது இருக்கிற கொடுக்கும் போது கூட இருக்கணும் பூச்சி நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவ கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என் மச்சா என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்கின கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என் கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடு கேட்டவனுக்கு முந்தி விரிக்கிறத விட

அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு போய்விருந்து வச்சிருக்கேன் உங்களால ஆன கோதவிய செய்ய பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கு நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்ப ஊடு ஊடா இறந்துக்கிட்டு வராளம் கொடுத்த காச நோவாம வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலா ஏறி இறங்கிட்டு இருக்க கூடு வச்சு குடிக்கவே வக்கல்லாத கழுத காவிரியோட மொய் விழுந்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னு நினைக்கிற காசுக்கு வக்கில்லாதவளா இல்லாதவளா இருந்தாலும் கவுருதையில இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவ காட்டி போட்டு போற ஆட்டிய சாப்பிடுங்க சரி ஆப்ப சாப்பிடுங்க பாயது போட்டாங்கயா நேரம் இல்ல போதும் பிள்ள உப்பு அதிகமா சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லதில்ல புள்ள நமக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு அருளதே அரிச்சு குடிச்சிருக்கலாம் அக்கா அது செய்யறந்தா ஆத்தா நம்மளை விட்டு போனப்பவே அது செஞ்சிருப்பு ஆத்தா மனசு படி ஒன்னு ஆளாக்கி பாக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டேன் அதுக்காக எத்தனை சோதனை வந்தாலும் நான் தாங்கிப்பமா அம்மணி தெய்வான இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அழுதிட்டு இருந்தா எப்படி அம்மணி பந்தி முடிஞ்சு போச்சு அம்மணி இலையை நீதானே எடுக்கணும் அம்மணி

வாதே என்றா இந்த கிழவி கிடந்து பழச போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காளேன்னு வாக்குறியா இந்த வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்ல பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா அதான் தொடக்கிற இது வாரதாயி இந்த கட்டில இருக்குதே பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்டில இதுல நான் தவம் இருந்து பெத்த என் பையன் தவசி மாதிரி நீயும் ஒரு பேர பையனை பெத்து என் கையில கொடுத்து போடும் அதை விட்டு போட்டு உன் சுட்டி தப்பி எல்லாம் இதை காட்டி போடாத என்ன இந்த வெட்டு வெட்டுறாள என் பையன் கதி என்ன ஐயோ தவசே

எதையுமே உம் நீயே எனக்கு பெரிய சீதனம் நீ சொல்ற ஒன்ற தாய் வீட்டை சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு